நம சிவாய. ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓம். நண்பர்களே, காட்டேரி சக்கரம் இது வந்து நிறைய பேர் எனக்கு கேட்டுன்னு வரீங்க. காட்டேரி எப்படி வசியப்படுத்தணும், அது வசியமாகுமா, அது என்ன மாதிரி இயந்திரங்கள் அதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதுதான் காட்டேரியோட இயந்திரங்கள். இதை பார்த்தீங்கன்னாக்கா தூப தீபம் காட்டினாலே போதும். முதல் நாள் மட்டும் ஒரு தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், ஊதுவத்தி, பால், பானகம் கொஞ்சம் சேர்த்துங்க. இதை ரொம்ப சுத்தபத்தமாக பண்ணணும். இதை வந்து வீட்லேயோ மாதிரி இடத்துங்களில் வச்சு பண்ணாதீங்க. இது வந்து ஒரு மயானத்தில் இருக்கலாம், இல்லை தனி இடங்கள் உங்களுக்கு இருந்தது, ஒரு கொல்லை பக்கம் இடம் இருந்தால் கூட இந்த இயந்திரங்களை போட்டு நீங்கள் வசியப்படுத்தலாம். சரிங்களா? இதை வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து நீங்கள் வந்து தூப தீபங்கள் அப்படின்னாக்கா வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் வச்சு நீங்கள் படையல் போட்டுட்டு பொரிக்கடலை கொஞ்சம் சேர்த்துங்க. இதை வந்து பண்ணலாம். ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் பலி கொடுத்துருங்க. சரிங்களா? இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா முச்சந்தி மண் கொஞ்சம் எடுத்துங்க, இந்த குடுவையில் போட்டுக்கிறதுக்கு இந்த முச்சந்தி மண் ஒன்று கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சுடுகாட்டு மண் மண் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் போட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் எலுமிச்சம்பழம் வைக்கலாம். நான் எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு இந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் உரு கொடுக்கணும். இதை வந்து ஒரு எட்டு நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் இந்த உரு கொடுத்து வந்தாலே போதுமானது. நூற்றி எட்டு கொடுங்க போதும், இல்லை ஆயிரத்தி எட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் மந்திரம் வாய் நல்லா சரமாக வர்றவங்களுக்கு வந்து நூற்றி எட்டு கொடுத்தாலும் போதும். அந்த மந்திரம் கொஞ்சம் சரியாக வரலன்றவங்க வந்து ஆயிரத்தி எட்டு உரு கண்டிப்பாக கொடுத்தாகணும். இதை பாருங்கள், இது வசியமாகும். எட்டு நாளில் இது உங்களுக்கு சித்தி ஆகிடும். சரிங்களா? காட்டேரி சக்கரங்களை வச்சு நிறைய விஷயங்களை வந்து வசியப்படுத்தலாம். சொன்னதை சொன்னபடி கேட்கும். சரிங்களா? அம்மாளோ அம்மாளோட மறுரூபம் தான் காட்டேரி. அதனால் இது கேட்கும், கொஞ்சம் பார்த்துங்க. இதுதான் சக்கரம், மந்திரங்கள் அதிலே இருக்குது. இந்த தேங்காய்க்கு கீழே இருக்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா மா. சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா தேங்காய் இதை பார்த்துங்க, கீழே மா. ஆ அதுதான் சொல்ல வரேன், பார்த்துங்க கொஞ்சம். அது தெரியல எனக்கு, கொஞ்சம் எழுத்து கொஞ்சம் கிட்ட காட்டுங்கன்றீங்க. இதை பாருங்கள் மந்திரங்கள். ம்.
ஓம் நம சிவாய. இதாங்க காட்டேரி சக்கரம். இதில் என்ன இருக்குது, நான் ஒன்று ஒன்றா போடுறேன். இது வந்து சித்தி ஆகக்கூடிய காட்டேரியோட சக்கரம். சரிங்களா? இதை வீட்டில் பண்ணாதீங்க நண்பர்களே. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்காக நான் போட்டுட்ருக்குறேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா டைம் எடுத்து நான் உங்களுக்காக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். இதை வந்து தாராளமாக இதுக்கு உடல் கட்டு தசை கட்டுன்றது தேவையில்லை. இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் அங்காள பரமேஸ்வரி.